பென்ஷன் விதிமுறை திடீர் மாற்றம், ஓய்வூதிய திருத்தம், கூடுதல் ஓய்வூதியம் என புதிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி EPF உறுப்பினர்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதற்காக மத்திய அறங்காவலர் குழு CBT EPF திட்டத்தின் பகுதியளவு பணத்தை திரும்ப பெறும் விதிகளை எளிமைப்படுத்த முடிவு செய்தது. 13 சிக்கலான விதிகளை ஒன்றிணைத்து அத்தியாவசிய தேவைகள், நோய், கல்வி, திருமணம், வீட்டு வசதி தேவைகள், சிறப்பு சூழ்நிலைகள் என 3 வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. புதுடெல்லியில் 2025 அக்டோபர் 13 நடைபெற்ற தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் EPFO மத்திய அறங்காவலர் குழு CBT கூட்டத்தில் குறைந்தபட்ச PF ஓய்வூதியத்தை அதிகரிப்பது குறித்து அமைச்சரவை தீவிரமாக பரிசீலித்து வருவதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை மந்திரி மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி நிழலில் இல்லை என்றாலும் மத்திய அறங்காவலர் குழுவில் உள்ள தொழிற்சங்க உறுப்பினர்கள் விவாதங்களின் போது குறைந்தபட்ச PF ஓய்வூதியத்தை தற்போதைய மாதத்திற்கு ரூபாய் 1000 திருத்த வேண்டும் என்று கோரினார். அமைச்சர் அதை நிராகரிக்கவில்லை. அமைச்சரவை இந்த திட்டத்தை தீவிரமாக பரிசீலித்து வருவதாக கூறினார் என்று மத்திய அறங்காவலர் குழு உறுப்பினர் ஒருவர் தெரிவித்தார். சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி அதிக ஓய்வூதியம் வழங்குவதில் ஏற்படும் தாமதம் குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு உத்தரவுகளின் பின்னணியில் தொழிலாளர்களை பிரதிநிதிப்படுத்துவதும் சில மத்திய அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் இந்த விஷயத்தில் உருவாக்கப்பட்ட வழிகாட்டுதல்களை திரும்ப பெற வேண்டும் என்றும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவு ஏற்ப புதிய வழிகாட்டுதல்களை செயல்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். பதில் நேர்மறையானதாக இல்லை என்றும் மற்றொரு உறுப்பினர் கூறினார். தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் ஒரு அறிக்கையில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி பகுதி திரும்ப பெறும் விதிகளை எளிமைப்படுத்துதல் மற்றும் தாராளமயமாக்குதல் உள்ளிட்ட பல புரட்சிகரமான முடிவுகளை இந்த கூட்டம் எடுத்ததாக கூறினார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி உறுப்பினர்களின் வாழ்க்கை வசதியை மேம்படுத்துவதற்காக அத்தியாவசிய தேவைகள், நோய், கல்வி, திருமணம், வீட்டு தேவைகள் மற்றும் சிறப்பு சூழ்நிலைகள் என 3 வகைகளாக வகைப்படுத்தப்பட்ட ஒற்றை நெறிமுறைப்படுத்தப்பட்ட விதிகளால் ஒற்றை நெறிமுறைப்படுத்தப்பட்ட விதியாக 13 சிக்கலான விதிகளை இணைப்பதன் மூலம் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தின் பகுதி திரும்ப பெறும் விதிகளை எளிமைப்படுத்த CBT முடிவு செய்தது. இப்போது தொழிலாளர் மற்றும் முதலாளி பங்குகள் உட்பட வருங்கால வைப்பு நிதியில் உள்ள தகுதியான நிலுவைத் தொகையில் 100% வரை உறுப்பினர்கள் திரும்பப் பெற முடியும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். பணம் எடுப்பதற்கான வரம்புகளும் தாராளமயமாக்கப்பட்டுள்ளன. கல்வி பணத்தை 10 முறை வரையிலும் திருமண பணத்தை 5 முறை வரையிலும் எடுக்க அனுமதிக்கப்படும். திருமணம் மற்றும் கல்விக்கான மொத்த 3 பகுதி பணத்தை எடுப்பதற்கான தற்போதைய வரம்பில் இருந்தது. அனைத்து பகுதி பணத்தை எடுப்பதற்கும் குறைந்தபட்ச சேவையில் தேவை ஒரே மாதிரியாக 12 மாதங்களாக மட்டுமே குறைக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பகுத்தறிவு தண்டனை இழப்பீடுகள் மூலம் வழக்குகளை குறைப்பதற்காக விஸ்வாஸ் திட்டத்தை தொடங்கவும் கூட்டம் முடிவு செய்தது. வழக்குகளுக்கான முக்கிய காரணங்களில் ஒன்று PF நிலுவைத் தொகையை தாமதமாக அனுப்புவதற்கு இழப்பீடு விதிப்பது ஆகும். மே 2025 நிலவரப்படி நிலுவையில் உள்ள தண்டனை இழப்பீடுகள் ரூபாய் 2406 கோடியாக உள்ளன. ஹைகோர்ட்டுகள், சிஜிஐடிகள் மற்றும் சுப்ரீம் கோர்ட் உள்ளிட்ட மன்றங்களில் 6000க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மேலும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் மின் நடவடிக்கைகள் போர்ட்டலின் கீழ் கிட்டத்தட்ட 21,000 சாத்தியமான வழக்குகள் நிலுவையில் உள்ளன என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. EPS 95 ஓய்வூதியதாரர்களுக்கு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு சான்றிதழுக்கு ரூபாய் 50 செலவில் வீட்டு வாசலில் டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் DLC சேவைகளை வழங்குவதற்காக இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கியுடன் IPPB ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மத்திய அறங்காவலர் குழு ஒப்புதல் அளித்தது. EPFO 3.0 ஒரு பகுதியாக வருங்கால வைப்பு நிதி சேவைகளை நவீனமயமாக்குவதற்கான விரிவான உறுப்பினர் மையப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் உருமாற்ற கட்டமைப்பை மத்திய அறங்காவலர் குழு அங்கீகரித்தது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டத்தின் மூலமாக ஓய்வூதியதாரர்கள் தங்களது குறைகளை தெரிவிக்கும் மனுவும் ஓய்வூதியர் குறைதீர் கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக தங்களது குறைகளை மனுவாக தெரிவிப்பதற்கான கால அவகாசங்களும் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த ஓய்வூதியர் குறைதீர் கூட்டத்தில் அவர்களது குறைகளை நிவர்த்தி செய்ய வழிவகை செய்யப்படும். அதேபோல் ஓய்வூதியர்கள் தங்களது கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைக்கும் வகையில் ஓய்வூதியர்கள் பென்ஷனர்கள் கூட்டங்கள் நடத்தப்பட்டு அவற்றின் மூலம் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானங்களை அரசுக்கு கோரிக்கையாக முன்வைக்கும் நடைமுறையும் பின்பற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தூத்துக்குடியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஓய்வூதியர்கள் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். 70 வயது ஓய்வூதியர்களுக்கு 10% உயர்வு வழங்க வேண்டும். அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 7,850 வழங்க வேண்டும். மருத்துவப்படி ரூபாய் 1000 வழங்க வேண்டும். ஓய்வூதியர்களை பாதிக்கும் ஒன்றிய அரசின் வேலிடேஷன் சங்கத்தை ரத்து செய்ய வேண்டும். மூத்த குடிமக்களுக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி செய்து தர வேண்டும் என 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி விவிடி சிக்னல் சிதம்பர நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பாபு தலைமை வைத்தார். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 1/11/2025 சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மாத ஓய்வூதியம் உயர்வு அமல் சார்ந்த அரசு பென்ஷனர்களுக்கு அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு மிக மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. தீபாவளி முடிந்த பின்பு மாநில அரசினுடைய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்ட மகிழ்ச்சியான தகவல்கள் கிடைத்துள்ளது. இது வரும் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் சம்பளத்தில் எதிரொலிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி அமலுக்கு வரும் என்று கூறப்பட்டுள்ளது. மொத்த அகவிலைப்படி 3.64% உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி மற்றும் அகவிலைப்படி நிவாரணம் ஆகியவை உயர்த்தி மத்திய அரசு கடந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி அறிவித்திருந்தது. இதனால் அகவிலைப்படி நிவாரணம் ஆகியவை 55% 58% உயர்ந்தது. ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அகவிலைப்படி உயர்வு கணக்கிடப்பட்டு 3 மாத அரியர் தொகையும் வழங்கப்பட்டது. இது மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தீபாவளி பரிசாக அமைந்தது. இதனை ஒட்டி பல்வேறு மாநிலங்களும் தங்களுடைய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படியை உயர்த்தி வழங்கியது. இதுவரையில் பீகார், ராஜஸ்தான், அருணாச்சல் பிரதேசம், இமாச்சல் பிரதேசம், கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், அசாம், உத்தராகண்ட் ஆகிய மாநிலத்தில் அகவிலைப்படி உயர்வு குறித்து மாநில அரசுகள் அறிவித்தன. அந்த வகையில் தற்போது ஆந்திர பிரதேச மாநில அரசு அதனுடைய ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படியை உயர்த்தி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. இது குறித்து ஆந்திர பிரதேச நிதித்துறை வெளியிட்ட ஆணையின்படி அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படி 33.67% 37.31% உயர்ந்துள்ளது. இந்த அகவிலைப்படி உயர்வு 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆந்திரா மாநில அரசினுடைய அறிவிப்பின்படி ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 3.64% தற்போது உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு அந்த மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தீபாவளிக்கு முன்பு அரசு ஊழியர்கள் சங்கம் அமைச்சர்கள் உடனான கூட்டத்திற்கு பின்பு அறிவித்திருந்த நிலையில் தற்போது அதிகாரப்பூர்வமாக அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அகவிலைப்படி உயர்வு ஊழியர்கள் ஓய்வூதியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தில் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் எதிரொலிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆந்திர பிரதேச அரசுக்கு 160 கோடி ரூபாய் ஒவ்வொரு மாதமும் கூடுதல் செலவாகும். அது மட்டும் இல்லாமல் ஆந்திர முதலமைச்சர் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் குறித்து அப்டேட்டையும் வழங்கியுள்ளார்.